தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே குறுநில மன்னர்களில் ஒருவனான கடையெழு வள்ளல்களில் ஒருவனாக கருதப்பட்ட வேள்பாரி பற்றி சில அரிய செய்திகளை நாம் உள்வாங்க இருக்கின்றோம். புறநானூற்றிலே புகழப்படுகின்ற குறுநில மன்னர்கள் பலர். குன்று சார்ந்த நாடுகளிலே இவர்கள் வாழ்ந்ததாக நம்மால் அறிய முடிகிறது. இந்த குறுநில மன்னர்கள் பேரரசர்களை காட்டிலும் புகழ்பெற்று விளங்கியிருந்தனர். வறியவர்களை ஆதரித்தனர், அறிஞர்களை போற்றினர், மக்களை கனிவோடு பாதுகாத்தனர். இந்த குறுநில மன்னர்களிலே குறிப்பிடத்தக்கவன் பாரி என்ற ஒரு மன்னன். இவன் பறம்பு மலையையும் அதன் அடுத்திருந்த 300 ஊர்களையும் திறம்பட ஆட்சி செய்து வந்தான். முன்னூறு ஊர்ந்தே தன் பறம்பு நன்னாடு என்னும் புறப்பாட்டு அடியாலே இதனை நம்மால் அறிய முடிகிறது. பாண்டிய நாட்டிலே கொடுங்குன்றம் என்னும் இடத்திலிருந்து இவன் ஆட்சி செய்து வந்தான். இவன் கடை எழு வள்ளல்களிலே ஒருவன். கடைசியாக வாழ்ந்த 7 வள்ளல்களிலே இவன் ஒருவன். வள்ளல் என்று சொன்னால் வரையாது வழங்குபவன் வள்ளல். வரை என்று சொன்னால் அளவு. அளவில்லாமல் எவன் ஒருவன் வாரி வழங்கினானோ அவனை அக்காலத்தே வள்ளல் என்று வழங்கினர். இவன் மனதிலே அமைந்த அருளுக்கு கங்கு கரை என்பதே இல்லை. இவனுடைய நாவிலே இல்லை என்ற சொல்லே இல்லை. எவர் என்ன கேட்டாலும் அவர்கள் கேட்பதை வாரி வழங்கும் தன்மையுடையவன் என்பதை பிற்காலத்தவரான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய தேவாரத்திலே பதிவு செய்திருக்கிறார். ஒரு முறை காட்டிலே குழைந்து கிடந்த முல்லைக்கொடி ஒன்றை கண்டு மனம் கரைந்த இவன் அது தழைத்து படர்வதற்காக தன்னுடைய அழகிய தேரை அந்த இடத்திலே விட்டு சென்றவன் என்பதை தமிழ் உலகம் இன்றும் வியந்து போற்றுகிறது. இதனாலேயே முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்ற செய்தி வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டது. பயன் கருதாது கொடுத்த பாரியினுடைய பெருந்தன்மையை கபிலர் ஒரு இடத்திலே மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். புறநானூறு 108வது பாடல். பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புரப்பதுவே என்ற பாடல் அது. இதிலே அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், செம்மை சான்ற புலவர் அனைவரும் பாரி ஒருவனையே மாறி மாறி புகழ்கின்றனரே, இந்த உலகத்தை காப்பவன் பாரி ஒருவன் தானா?
மாரியும் அதாவது மழையும் இந்த உலகத்தை காக்கின்றது அல்லவா என்ற ஒரு வினாவை எழுப்பினார். கபிலர் பாரியை பழிப்பது போல அவருடைய பெருமையை இங்கே புகழ்ந்து சொல்லுகிறார். இந்த மண்ணுலகிலே பாரிக்கு நிகராக எவரும் இலர் என்பது கபிலருடைய கருத்து. கொடைத்திறத்தாலே புகழ்பெற்ற இந்த பாரியை தேவாரம் கூட பாராட்டுகிறது. கொடுக்கிலாதனை கொடுக்க இயலாதவனை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரிலை என்பது சுந்தரர் திருவாக்கு. இவன் ஒசிந்த நலிந்த முல்லைக்கு கொழு கொம்பாக தன்னுடைய தேரை நிறுத்தியவன் என்ற செய்தி சிறுபாணாற்று படையிலே கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருங்கொடை வள்ளலாகிய இந்த பாரியை பற்றி பல பாடல்கள் புறநானூற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவன் ஆண்ட பறம்பு நாடு என்பது இரண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒன்று தென்பரம்பு நாடு, மற்றது வடபரம்பு நாடு என இரண்டு பிரிவுகளை உடையதாக அந்த பறம்பு நாடு இருந்தது என்பதை கல்வெட்டுக்கள் மூலமாக நம்மால் அறிய முடிகிறது. இதனுடைய தலைநகர் பறம்பு என்பது. இது இந்நாளிலே பிரான்மலை என வழங்கப்படுகிறது. இதனுடைய பழைய பெயர் கொடுங்குன்றம் என்பது. பறம்பு என்னும் சொல் மலை என்னும் பொருள் தருவதனாலே பிற்காலத்திலே பறம்பு நாடு திருமலை நாடு எனவும் வழங்கப்பட்டுள்ளது. இதனை திருமலை நாட்டு திருக்கொடுங்குன்றத்து நாயனார் நல்ல மங்கை பாகர்க்கு என்ற பிரான்மலை கல்வெட்டு பகுதியாலே நம்மால் உணர முடிகிறது. வேள்பாரியின் தலைநகராகிய பறம்பு இந்த நாளிலே பிரான்மலை என்ற பெயரோடு ராமநாதபுரம் மாவட்டத்திலே திருப்பத்தூர் தாலுக்காவிலும், தென்பரம்பு நாடு திருவாதவூர் என்னும் பெயரிலே மதுரை மாவட்டத்திலேயும் இருப்பதனாலே இந்த பறம்பு நாடு இந்த இரண்டு தாலுக்காக்களிலும் பரவி இருந்ததை நம்மால் அறிய முடிகிறது. பாண்டி மண்டலத்தில் உள்ள திருப்பத்தூர் பகுதியிலே பாரீஸ்வரம் என்ற ஒரு கோவில் இருந்தது. இந்த செய்தியை பிரான்மலையில் இருக்கிற மங்கை பாகரது கோவிலிலே காணப்படுகிற ஒரு கல்வெட்டின் மூலமாக நம்மால் உணர முடிகிறது. இந்த பாரிவள்ளல் எடுத்து அல்லது கட்டி வழிபாடு புரிந்த இந்த கோயில் பாரீஸ்வரம் என அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலை தன்னகத்தே கொண்ட ஊரும் பிரான்மலையே என்பது நம்மால் நினைவில் கொள்ளத்தக்க ஒன்று. இப்பாரீஸ்வரம் பிரான்மலையிலுள்ள அடிவாரத்தில் உள்ள மற்றொரு கோயிலாகும். எனவே பெருவள்ளலாகிய பாரிவள்ளல் அமைத்த கோயில் ஒன்றை இந்த கல்வெட்டுக்களிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. கடைசங்க புலவராகிய கபிலரும் வேள்பாரியும் நெருங்கிய தோழர்களாக வாழ்ந்து வந்தனர் என்பதை புறநானூற்று பாடல்களாலே நம்மால் அறிய முடிகிறது. மணிவாசக பெருமான் தோன்றி அருளிய பாண்டிய நாட்டு திருவாத ஊரிலேதான் கபிலரும் பிறந்திருக்கிறார் என்பதை பெரும்பற்ற புலியூர் நம்பியின் திருவிளையாடற் புராணத்தின் வழியாக நம்மால் அறிய முடிகிறது. தென்பரம்பு நாட்டு திருவாதவூர் என்று ஒரு கல்வெட்டு குறிப்பு காணப்படுகின்ற காரணத்தினாலே திருவாதவூர் வேள்பாரியினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பரம்பு நாட்டிலேதான் இருந்தது என்பதை நம்மால் உய்த்து உணர முடிகிறது. புலவராகிய கபிலரும் புரவலராகிய வேள்பாரியும் ஒரே நாட்டினர். எனவேதான் கபிலரும் பாரியும் ஒரே தேசத்தினராகவும் ஒரே உணர்ச்சி உடையவராகவும் இருந்தமையாலே நட்பிலே சிறந்து விளங்கினர் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. ஒருமுறை சேர சோழ பாண்டியர்களாகிய மூவரும் இவனுடைய கோட்டையை முற்றுகையிடுகின்றனர். முற்றுகை அளவு கடந்து பல நாட்கள் தொடர்கிறது. இதன் காரணமாக கோட்டைக்குள்ளே உணவு பண்டங்கள் குறைந்து போயின. இந்த சூழ்நிலையிலே கபிலர் பல கிளிகளை பிடித்து அவற்றுக்கு பயிற்சி தந்து பகைவருடைய படைகளுக்கு அப்பால் இருந்து நெற்கதிர்களை கொண்டு வரும்படி அவைகளை ஏவினார். பயிற்சி பெற்ற அந்த கிளிகளும் பல மைல் தூரம் கடந்து சென்று நெல்மணிகளை கொண்டு வந்து பாரியினுடைய உணவு பற்றாக்குறையை தீர்த்து வைத்தன. இதனாலே இருப்பினும் நீண்ட நாள் உணவு பற்றாக்குறை பாரியினுடைய உணவு பற்றாக்குறையை சரி செய்ய இயலாத காரணத்தினாலே பாரி வள்ளல் இறுதியிலே தோற்றுப்போய் போரிலே வீரமரணம் அடைந்தான் என்று அறிஞர் பெருமான் கே. கே. பிள்ளை அவர்கள் தன்னுடைய தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூலிலே பதிவு செய்திருக்கிறார். பாரிவேந்தனுக்கு பாரி வள்ளலுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள், அங்கவை சங்கவை என அவர்கள் அழைக்கப்பட்டனர். மூவேந்தர் சூழ்ச்சியினாலே பாரி இறந்த பின்னர் கபிலர் ஆதரவற்று நின்ற பாரியினுடைய இரண்டு பெண் மக்களையும் தம்மோடு அழைத்து சென்று தக்கார்க்கு மணம் செய்விக்க விரும்பி பல மன்னர்களை அணுகி அவர்களை மணந்து கொள்ளும்படி வேண்டியிருக்கிறார். இதுதான் நமக்கு பல நேரங்களிலே வினாவாக கேட்கப்பட்டிருக்கிறது போட்டித் தேர்வுகளிலே.
அவர்களிலே குறிப்பிடத்தக்கவன் விச்சிக்கோன் இருங்கோவேள் என்பவராவர். பாரியின் புகழ் மீது பொறாமை கொண்ட இந்த மன்னர்கள் பாரியினுடைய மகளிரை மணம் செய்து கொள்ள மறுத்தனர். இறுதியிலே அந்த பெண்களை சில பார்ப்பன பெரியோரிடம் ஒப்படைத்துவிட்டு வாழ்க்கையிலே சலிப்புற்று அவர் வடக்கிருந்து உயிர் நீத்தார் என்ற செய்தியை புறநானூறு 236வது பாடலின் அடிக்குறிப்பிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. ஆனால் அவர் அவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை மடித்து கொண்டதாக அகசான்றுகள் எதுவும் நமக்கு இதுவரை கிடைக்கவில்லை. இதே செய்தியை திருக்கோவிலூர் வீராட்டனேஸ்வரர் கோவில் இருக்கின்ற கல்வெட்டு சற்று வேறுபட பதிவு செய்திருக்கிறது. முதல் ராஜேந்திர சோழனுடைய ஆட்சியிலே, அதாவது கிபி 1012ஆம் ஆண்டு வரையப்பெற்ற அகவற்பாவிலே அமைந்த இந்த கல்வெட்டு சற்று வேறுபட இதை பதிவு செய்திருக்கிறது. கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனிலே அந்த கல்வெட்டு பகுதியை நான் தெளிவாக பதிவு செய்கிறேன். வன்கரை பொருது வருபுணர் பெண்ணை என தொடங்குகின்ற அந்த கல்வெட்டிலே முத்தமிழ் புலவராகிய கபிலர் அவர்கள் பாரி மகளிருள் ஒரு பெண்ணை திருக்கோவிலூர் மலையமானுக்கு மணம் செய்து கொடுத்தார் என்றும், பிறகு அந்த நகரில் இருக்கிற பெண்ணை ஆற்றங்கரையிலே தீப்பாய்ந்து உயிர் துறந்தார் என்றும், அவரை நினைவு கூர்தும் பொருட்டு அங்கு ஒரு கல் நடப்பட்டது என்றும், அந்த கல் கபிலக்கல் என வழங்கப்பட்டு வந்தது என்றும் அந்த கல்வெட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடைசங்க காலத்திலே நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு வரலாறு கிபி 11ஆம் நூற்றாண்டிலே பொறிக்கப்பட்ட கல்வெட்டு ஒன்றிலே குறிப்பிடப்பட்டிருப்பது ஆய்வுக்குரிய செய்தி என்பதை கற்றறிந்தோர் நன்கு உணர வேண்டும். கபிலர் பாரி மகளிருள் இருவரிலே ஒரு பெண்ணை மலையமானுக்கு தாமே வாழ்க்கைப்படுத்திய பிறகு மற்றொரு பெண்ணை தமக்கு வேண்டிய பார்ப்பாரது பாதுகாவலிலே வைத்துவிட்டு உயிர் துறந்து இருத்தல் வேண்டும் என்ற செய்தியை புறநானூற்று பாடல் வழியாகவும் இந்த கல்வெட்டின் வழியாகவும் நம்மால் உய்த்து உணர முடிகிறது. இப்பெரும்புலவரான கபிலரே பதிற்றுப்பத்து பாடல்களிலே ஏழாம் பத்தாகிய சேர மன்னன் செல்வ கடுங்கோ வாழியாதன் மீது பாடி 100,000 பொன்னையும் ஒரு மலை மீது ஏறி நின்று கண்ணுக்கெட்டிய வரை இருக்கிற நாட்டையும் பரிசலாக பெற்றார் என்பது வரலாறு. கபிலரை புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று மாரோக்கத்து நப்பசலையார் புகழ்ந்திருக்கிறார்.
பிற்காலத்திலே அகவற்பா பாடியிருக்கிற கபிலர் வேறு, இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிற கபிலர் வேறு என்பதையும் நாம் உள்வாங்க வேண்டும். இந்த பாரி மகளிரை விச்சிக்கோனுழை கொண்டு சென்ற பின் கபிலருடைய கூற்று 236வது பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் தேர்வுக்கு நமக்கு பயன்படுகின்ற பகுதி என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். கலைஉணக் கிழிந்த முழவுமருள் பெரும்பழம் சிலை கெழு குறவர்க்கு அல்கு மிசைவாகும் மலைகெழு நாட மாவண் பாரி கலந்த கேண்மைக்கு ஒவ்வாய் நீ எற் புலந்தனை யாகுவை புரந்த யாண்டே பெருந்தகு சிறப்பின் நட்பிற்கு ஒல்லாது ஒருங்கு வரல் விடாது ஒழிக எனக் கூறி இனையை ஆதலின் நினக்கு மற்று யான் மேயினேன் அன்மை யானே ஆயினும் இம்மை போல காட்டி உம்மை இடையில் காட்சி நின்னொடு உடன் உறைவு ஆக்குக உயர்ந்த பாலே என்று கபிலர் இந்த பாடலிலே தம் கருத்தை பதிவு செய்திருக்கிறார். பொதுவியல் திணையிலே அமைந்த இந்த பாடல் கையறு நிலை துறையிலே அடங்குகிறது. அதாவது வேள்பாரி துஞ்சிய பின் அவன் மகளிரை பார்ப்பார் படுத்து வடக்கிருந்த போது இந்த பாடலை அவர் பாடியிருக்கிறார். இதனுடைய பொருள் என்ன என்று சொன்னால், மிக பெருங்கொடையாளனாக விளங்கிய பாரியே, உன்னுடைய மலைநாட்டிலே திரிகின்ற ஆண் குரங்கு தான் பறித்து தின்ற மிச்சமான பலாப்பழத்தை எரிகிறது. அவை எரிந்த குரங்குகள் எரிந்த வீசி எறிந்த அந்த பலாப்பழ துண்டுகள் மலைவாழ் குறவர்களுக்கு பல நாள் உணவாக அமையும். அதாவது உன்னுடைய மலைநாட்டிலே குரங்குகள் கூட கொடை வழங்குகின்றன என்ற செய்தியை நுணுக்கமாக இங்கே பதிவு செய்திருக்கிறார். நாம் வாழும்போது நாம் இருவரும் கலந்து பழகிய நட்பை நீ அடியோடு மறந்து விட்டாய். என்னை அடியோடு வெறுத்து ஒதுக்கிவிட்டாய். என் மீது அன்பு கொண்டு நீ மட்டும் உயிர் பிரிந்து உலக வாழ்வை நீத்து விட்டாய். அதுதான் எனக்கு ஏன் என்று புலப்படவில்லை. அந்த பாடலிலே கபிலர் புலம்புகிறார். பல ஆண்டுகள் எனக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் நீ செய்து கருத்தோடு என்னை ஆதரித்தாய், பாதுகாத்தாய். பெருமை மிகு நட்பை நீ எவ்வாறு மறந்து விட்டாய்? என்னோடு உடன் வராதே நில் என்று என்னை கூறி தடுத்து நிறுத்திவிட்டாய்.
ஏன் தெரியுமா? ஒரு வினாவை இங்கே நுணுக்கமாக பதிவு செய்கிறார். உன் மகளிருக்காக, உன் பெண்களுக்காக இவ்வாறு கூறினாய் என்று நான் நினைக்கின்றேன். இப்பொழுது அந்த கடமையும் முடிந்து விட்டது. வாழ்விலே இயைந்த நான் உன் சாவிலேயும் கலக்க இடம் மறுத்து விட்டாய். நான் உனக்கு வேண்டாதவன் ஆகிவிட்டேன். ஊழ் இந்த பிறவியிலே நம்மை ஒன்று சேர்த்து வாழ வைத்தது. அதே போல அதே ஊழ் மறுமையிலும் நம்மை ஒன்று சேர்த்து வாழ வைப்பதாக. அடுத்த பிறவியிலாவது நாம் மறுபடியும் ஒன்று கூடுவோம். அதற்கு ஊழ் உதவி செய்வதாக என்று இந்த பாடலின் கருத்து அமைந்திருக்கிறது. இந்த பாடலை பாடி முடித்த பிறகு கபிலர் வடக்கிருந்து உயிர் நீத்தார் என்பது ஒரு செய்தி. வடக்கிருத்தல் என்று சொன்னால் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உண்ணாமலும் நீர் அருந்தாமலும் இருந்து உயிர் துறத்தலை வடக்கிருந்து உயிர் நீத்தல் என்று சொல்லுவார்கள். இந்த பாடலினுடைய கருத்து தான் UPSC தேர்விலே பாரி மகளிரை விச்சிக்கோனுழை கொண்டு சென்று கபிலர் கூற்றை விவரிக்க என்று 2015ஆம் ஆண்டும் 2020ஆம் ஆண்டும் UPSC தேர்விலே கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே மிக இன்றியமையாத இந்த பகுதியை நீங்கள் உள்வாங்கி இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த பதிவை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடு அல்லது வரலாற்று குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.